It's Saturday afternoon. லஞ்சுக்கு வந்து ஒன் பாட் ரசம் ரைஸ் செஞ்சுட்டு அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் கிரேவி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அப்பளம் வச்சு நல்லா சூப்பராக லஞ்ச் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஒன் பாட் ரசம் ரைஸ் ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, உங்களுக்கு வேணா செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எந்த ஒர்க்குமே கிடையாது, எல்லா ஒர்க்குமே மார்னிங்கே ஃபினிஷ் பண்ணிட்டேன். ரொம்ப நாளாக அன்னபூர்ணி படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு 3 பேரும் யோசிச்சிட்டே இருக்கோம், பார்க்கவே முடியல. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு ஒரு வழியாக பார்த்தாச்சு. நம்ம எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சுன்னு நினச்சாலும் ஏதாச்சும் ஒரு வேலை நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போவுமே அப்படி தான் இருக்கும். நம்மளா வந்து இந்த வேலை வேண்டாம் போதும் நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சாதான் உண்டு. ஸோ நானாக எனக்கு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸேஷன் வேணுன்றதுக்காக தான் இந்த படமே பார்த்தேன். படம் வந்து ஸ்டோரி சூப்பராக இருந்தது. அதுலேயும் தனியாலாம் நம்மளால உட்காந்து படம் பார்க்க முடியாது. நேஹா நவீனா கம்பெனிக்கு இருந்ததுனால உட்காந்து பார்த்தாச்சு. நீங்கள் உங்களுக்கான டைமில் ரிலாக்ஸேஷனுக்குன்னு ஒரு டைம் அலாட் பண்ணுவீங்களா? அப்படி அலாட் பண்ணீங்கன்னா அந்த டைமை எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து நான் எதுவும் ரெடி பண்ணல, அதனால நவீனாவே வந்து ஒரு சாட் ஐட்டம் பண்ணி சாப்பிட்டாங்க.